Welcome to public சேவை. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு செய்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நீங்கள் ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்களா அல்லது நீங்கள் சுயமாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னா, தமிழக அரசு மூலியமாக நிறைய சலுகைகள் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 19 வகையான அமைப்பு சாரா நல வாரியங்களை பிரிச்சிருக்காங்க. எக்ஸாம்பிளாக கட்டுமான தொழிலாளர் நல வாரியம், உடல் உழைப்பு தொழிலாளர் சமூக பாதுகாப்பு மற்றும் நல வாரியம், ஓட்டுநர் நல வாரியம், தையல், முடித்திருத்தம், சலவை, பனைமர தொழிலாளர், கைவினை தொழிலாளர், கைத்தறி மற்றும் கைத்தறி பட்டு நெய்தல், காலணி, தோல் பொருட்கள் உற்பத்தி, ஓவியம், பொற்கொல்லர், மண்பாண்ட தொழிலாளர், வீட்டு பணியாளர், விசைத்தறி நெசவாளர், பாதையோர வணிகர்கள் மற்றும் கடைகள் மற்றும் நிறுவனங்கள், சமையல் மற்றும் உணவு தொழிலாளர், பட்டாசு மற்றும் தீப்பெட்டி தொழிலாளர், உப்பள தொழிலாளர். இதை போல தமிழ்நாடு மூலியமாக தொழிலாளர் நல வாரியங்கள் நீங்கள் செய்கிற தொழிலுக்கு ஏற்ற மாதிரி நல வாரியங்கள் இருக்கு. தமிழ்நாடு அரசால் தமிழ்நாடு உடலுழைப்பு தொழிலாளர் வேலை மற்றும் பணி நிலைமை சட்டம் 1982ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக ஏதுவாக 70 உடலுழைப்பு மற்றும் 54 கட்டுமானம் இனங்களில் ஏற்பட்ட தொழிலாளர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை உருவாக்கப்பட்டுள்ளது. அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியங்களில் நீங்கள் செய்யும் தொழிலுக்கேற்ற மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய வீட்டில் இருக்கிற குழந்தைகள் ஆறாவதுல இருந்துட்டு காலேஜ் வரைக்கும் படிக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் கல்வி உதவித்தொகையாக அப்ளை பண்ணிட்டு வாங்கி கொள்ள முடியும். ஒருவேளை அவங்களுக்கு திருமணம் பண்ணும்போது திருமண உதவித்தொகை வாங்க முடியும், மகப்பேறு உதவித்தொகை வாங்க முடியும். யாரோட நேமில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோமோ அவங்களுக்கு ஃப்ரீ இன்சூரன்ஸ் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. மற்றும் வீடு கட்டுவதற்கு உதவித்தொகையாக 4 லட்ச ரூபா கொடுப்பாங்க. பெண் தொழிலாளர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆட்டோ ஓட்டுநராக பணிபுரியும் பெண்களுக்காக 1 லட்ச ரூபா ஆட்டோ வாங்கும் வசதியும் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. கண் கண்ணாடி வாங்குவதற்கு மற்றும் ஓய்வூதியம், உங்களுடைய ஏஜ் 60 வயசு ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் கவர்மெண்ட் மூலியமாகவே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தொழிலாளர் நல வாரியத்தில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறதுனால மாதம் மாதம் உங்களுக்கு 1000 ரூபாய் வர மாதிரி ஓய்வூதியம் திட்டத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. குடும்பத்தில் உள்ள நபர்கள் 60 வயசு ஆயிருக்கு அப்படின்னா குடும்ப ஓய்வூதியம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனையும் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு தொழில் நலவாரியம் மூலமாக ரிஜிஸ்டர் செய்வதின் நலத்திட்ட விவரங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கட்டுமான தொழிலாளர் நல வாரியம், தமிழ்நாடு உடலுழைப்பு மற்றும் இதர 15 நலவாரியங்கள், தமிழ்நாடு அமைப்பு சாரா ஓட்டுநர் நல வாரியம் அப்படிங்கிறத தனியாக பிரிச்சிருக்காங்க. இதில் தனிநபர் யார் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ, ஒருவேளை அவங்களுக்கு விபத்து மரணம் ஏற்படுது அப்படின்னா 2 லட்ச ரூபா அமௌண்ட் வந்துட்டு அவங்களுடைய வீட்டுக்கு, ஃபேமிலிக்கு கொடுக்குறாங்க நாமினிக்கு. அதுக்கடுத்ததாக ஒருவேளை அவங்களுக்கு ஊனத்தன்மை ஏற்படுது அப்படின்னா 1 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. பணியில் விபத்தில் ஏற்படும் போது மரணம் ஏற்பட்டு விட்டது அப்படின்ற பட்சத்தில் 5 லட்ச ரூபா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. இயற்கை மரண உதவியாக 50,000 ரூபாய், ஈமச்சடங்குக்கு 5000 ரூபாய், புலம்பெயர்ந்த கட்டுமான தொழிலாளர் உள்ளிட்ட கட்டுமான தொழிலாளர் பணியில் விபத்தினால் உயிரிழக்க நேரிட்டால் 1 லட்ச ரூபாய் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. கல்வி உதவித்தொகையாக உங்கள் வீட்டில் குழந்தைகள் 6வது முதல் 9ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறாங்க அப்படின்னா 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. 10ஆம் வகுப்பு பாஸ் ஆகியிருக்காங்க அப்படின்னா பெண் குழந்தைகளுக்கு மட்டும் 2400 ரூபா கொடுக்குறாங்க. 11ஆம் வகுப்பு படித்திருக்கும், 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் குழந்தைங்களுக்கு 3000 ரூபாய் உதவித்தொகையாக கொடுக்குறாங்க. உங்களுடைய குழந்தைகள் வீட்டில் இருந்தோ அல்லது விடுதியில் தங்கியோ தொழில்நுட்ப பட்டப்படிப்பு படிக்கிறாங்க அப்படின்னா 6000 ரூபாயும், ஐடிஐ அல்லது பாலிடெக்னிக் படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா 3000 ரூபாயும், திருமண உதவித்தொகையாக ஆண் மற்றும் பெண்களுக்காக 20,000 ரூபாய் கொடுக்குறாங்க. மகப்பேறு உதவித்தொகையாக 18,000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஒருவேளை கருக்கலைப்பு மற்றும் கரு சிதைவு ஏற்பட்டு விட்டது அப்படின்ற பட்சத்தில் 3000 ரூபாய் கொடுக்குறாங்க. கண் கண்ணாடி வாங்குவதற்கு 750 ரூபாய் வரையும், ஓய்வூதியம் மட்டும் பிரதி மாதம் 1000 ரூபாய் மாதம் மாதம் கொடுக்குற மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. குடும்ப ஓய்வூதியமாக மாதம் மாதம் 500 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வீடு கட்ட போறீங்க அப்படின்னா வீட்டு வசதி திட்டத்தின் மூலமாக 4 லட்ச ரூபாய் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஃபைனலாக ஆட்டோ ஓட்டுநராக பணிபுரியும் பெண்கள் புதிதாக ஆட்டோ வாங்குவதற்கு 1 லட்சம் ரூபாய் மானியமாக வழங்கப்படுகிறது. இந்த மாதிரி எக்கச்சக்க பெனிஃபிட்டை அரசு மூலியமாக ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே விஷயம், ஃபர்ஸ்ட்டு நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல நல வாரியத்தின் மூலமாக ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. எல்லா பெனிஃபிட்டுமே இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். Thank you for வாட்சிங்.